காலை வணக்கம். இனிமேல் அந்த சிஆர்பிசியில் ஒரு ஒரு செக்ஷனாக ஏதாவது தீர்ப்பு சொல்லிட்டு, அது கரஸ்பாண்டிங் செக்ஷன், பாரதிய அஹ், நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதாவில் என்ன கரஸ்பாண்டிங் செக்ஷன் சொல்லி, இது அதில் என்ன வேறுபாடு இருக்குன்னு நான் உங்கள் கூட பேசலான்னு இருக்கேன். அது உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறேன். இது வந்து two seventy seven C R P C general provisions இப்போ கண்டக்ஷன் ஆஃப் ட்ரையல். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, சம்மரி ட்ரையலுக்கு கொஞ்சம் ஒரு சாப்டரு, வாரண்ட் கேஸுக்கு ஒரு சாப்டரு, செஷன்ஸ் கோர்ட்டுக்கு ஒரு சாப்டரு, இது எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி டிஃப்ரெண்ட் சாப்டர். ஸோ இதில் section two seventy seven C R P C என்ன சொல்லுதுன்னா, சாட்சி சொன்னால் நீதிமன்றத்தினுடைய மொழியில் சொல்ல வேண்டும். லாங்குவேஜ் ஆஃப் the court. தமிழ்நாட்டில் லாங்குவேஜ் ஆஃப் the court எதுன்னு கேட்டால் தமிழ், ஆந்திராவில் தெலுங்கு, மத்திய பிரதேசம்லாம் போனீங்கன்னா ஹிந்திலையும் இருக்கும், உருதுவும் அங்கே லாங்குவேஜ் ஆஃப் the court. சில மாவட்டங்களில் வந்து உருது பாப்புலேஷன் அதிகமான அளவு இருக்குது. இதில் வந்து என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து அவர் வந்து லாங்குவேஜ் ஆஃப் the கோர்ட்டில் சொன்னார்னா அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை லாங்குவேஜ் அதை கோர்ட் லாங்குவேஜில் வேறு மொழியில் சொன்னாருன்னா அதை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு அதனுடைய மொழிபெயர்ப்பை உடனடியாக அஹ், பண்ணி அதை வந்து ரெக்கார்டோட வச்சுக்கணும். புரியுதா? ஆனால் இறுதியாக ஒன்று என்ன சொல்லுதுன்னா, ஆங்கிலத்தில் ஒருவேளை சாட்சி சொன்னாங்கன்னா அதை வந்து மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அது சொல்லியிருக்கு. அதுதான் டூ செவன்ட்டி செவன் சிஆர்பிசியில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ என்னன்னு கேட்டால், அதே கரஸ்பாண்டிங் செக்ஷன் வந்து முந்நூற்றி பன்னெண்டு, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சம்ஹிதா முந்நூற்றி பன்னெண்டில் சொல்லுது. அதில் இதே தான் போட்டிருக்கு, மாற்றங்கள் கிடையாது. டூ செவன்ட்டி செவனுக்கும் முந்நூற்றி பன்னெண்டுக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. இதை இந்த தீர்ப்பு, இந்த இந்த வழிகாட்டுதல் இது வந்து நெய்ம் அகமது versus state N C T Delhi, Naeem Ahmed versus state N C T Delhi two thousand thirteen part one Madras Weekly Notes Criminal two eighty six Supreme Court. Naeem Ahmed versus State N C T Delhi two thousand twenty three part one Madras Weekly Notes Criminal two eighty six Supreme கோர்ட்டில் இந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நாளைக்கு சந்திப்போம். ஆ?